நடேச சுந்தரராசா நடேச வாங்கி.
திருஞான சம்பந்தர் குடும்பத்திற்கு எங்க மக்கள் சார்பிலே ஒரு
வணக்கம், நான் தர்மா. நான் இப்போ எங்க நிற்கிறேன்னா மறவன்புலவு பிரதேசத்தில் நிற்கிறேன். நேற்று பார்த்திருப்பீங்கள், எங்களோட முதலாங்கட்ட நிவாரண பணிகளை வந்து செய்திருந்தாங்க. இதற்கு வந்து நிதி அனுசரணை செய்தது திருஞான சம்பந்தர் குடும்பம் நிதி அனுசரணை செய்திருந்ததை. இன்றைக்கு வந்து இரண்டாம் கட்டமாக நாங்கள் நிவாரண பணிகளை செய்ய போறோம். இன்றைக்கு எந்த இடத்தை வந்து செய்ய போறோம் நிவாரணம்?
மறவன்புலவு மத்தியும் மேற்கும்.
மத்தியும் மேற்கும் இன்றைக்கு செய்ய போறோம். நேற்று செய்தது
மொத்தம் நேற்று கிழக்கும் வடக்கும்.
கிழக்கும் வடக்கும். மொத்தமாக எத்தனை குடும்பத்துக்கு நாங்கள் நேற்று செய்தது இன்றைக்கு செய்ததும் சேர்த்தா முந்நூற்றி இருபத்தஞ்சு குடும்பத்துக்கு வந்து மொத்தமாக வந்து நிவாரண வேலை திட்டத்தை வந்து செய்திருக்கிறோம்.
மொத்தமாக இன்றைய முந்நூற்றி இருபத்தஞ்சி குடும்பத்துக்கு குடும்பத்துக்கு
அதில் வந்து நேற்று எத்தனை முடிஞ்சது?
நேற்று நூற்றி ஐம்பது.
நேற்று நூற்றி ஐம்பது முடிஞ்சது. வந்து இன்றைக்கு வந்து மிச்ச பேர் நூற்றி எழு நூற்றி எழுபத்தஞ்சு பேருக்குரிய நிவாரணத்தை வந்து கொடுக்க போகிறோம்.
நூற்றி எழு நூற்றி எழுபத்தஞ்சு. இந்த நிவாரணப் பணியானது இந்த யாழ் மாவட்டத்திலே அண்மையில் பெய்த கடும் மழை காரணமாக நமது மறவன்புலவு பகுதி வந்து கடுமையாக பாதிக்கப்பட்டிருந்தது. இந்த மழை காரணமாக உண்மையிலே ஏழை ஏழை பணக்காரர் என்று பாராமல் அனைவரையும் பாதிப்பு அடைஞ்சதால் நாங்கள் மறவன்புலவு சில விமர்சனங்கள் வந்தது. அது நாங்கள் கருத்தில் எடுக்காமல் மறவன்புலவில் அனைத்து குடும்பங்களுக்கும் எங்களால் இயன்ற நிதியுதவியை நிதியுதவி மூலம் திருஞான சம்பந்த குடும்பம் சார்பாக நாங்கள் நிவாரண பொதியை வழங்கியிருக்கின்றோம். இந்த நிவாரண பொதியை வழங்குவதற்கு உண்மையிலே எங்களுக்கு சப்போர்ட்டாக நின்ற மதுஜீவன் அவர்களுக்கும் கயந்தன் அவர்களுக்கும் இந்த என்னுடைய சகோதரன் தர்மா அவர்களுக்கும் எனது எனது மறவன்புல மக்கள் சார்பாகவும் எமது குடும்பம் சார்பாகவும் இந்த இடத்துல நாங்கள் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். உண்மையிலே இந்த தண்ணி உங்களை பார்க்க தெரிகின்ற இந்த கீரைவாய்க்கால் வீதி வந்து உண்மையிலே இதுதான் கீரைவாய்க்கால் வீதி.
இதுதான் கீரை வாய்க்கால் வீதி.
உண்மையிலே தடைப்பட்டு இருந்த போதும் இந்த தண்ணிக்கால வந்து உதவி செய்திருக்கிறார்கள். இந்த வாகன உரிமையாளருக்கும் இந்த இடத்துல இந்த வாகனம் மேலே தண்ணிக்கால் வரும்போது வாகனத்துக்கு பழுது ஏற்பட்டால் ஏற்படாமல் ஏற்பட்டாலும் அதை கருத்தில் கொள்ளாமல் இந்த நிவாரணப் பணிக்கு இந்த வாகன உதவி வழங்கிய வாகன உரிமையாளருக்கும் இந்த இடத்துல நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
பார்த்தீங்கன்னு சொன்னால் நிவாரண பணிக்காக போகிறோம்.
மந்தம் அதிக தேவை போங்க. சந்த நடேசு அங்க நடேசு நடேச சுந்தரராசா.
எங்க நீங்க பேர் கூப்பிடு.
நவதீசன்.
தானே கொடுக்கல. நடேசு வாங்கினா சரி. பாருங்க, நடேசு வாங்கல.
நடேசு வாங்க, நீ வாங்க கொஞ்சம். நடேசு ம்.
நவநாயகம் வாங்க. நவநாயகம், இந்திராதேவி, சிவமயூரன், சிவமயூரன்,
மயூரனா
இங்க சசிகரன்,
நடந்த வெள்ள அனர்த்தத்தில் நாங்கள் பட்ட அவஸ்தைகளுக்கும் சாப்பாடு இல்லாமல் இருந்த நிலைமைகளுக்கும் வீடுகளுக்கு வெள்ளம் போய் வெளியில் வலிக்கிட்டு இல்லாமல் குடிநீரும் இல்லாமல் இருந்த சந்தர்ப்பத்தில் எங்களுக்கு முதலுதவி செய்த திருஞான சம்பந்தர் நிமல் திருஞான சம்பந்தர் குடும்பத்துக்கும் எங்களுக்கு இவ்வளவு நிவாரண உதவி செய்த இவ்வளவு மக்களுக்கும் பாரபட்சம் பார்க்காம சகல பேருக்கும் செய்தக்காண்டி எங்கண்ட மறவன்புலவு சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்ளணும்.
ம் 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 திருஞான திருஞான சம்பந்தர் குடும்பம். திருஞான சம்பந்தர் குடும்பம். ம் ம் ம்
ரத்னபூவதி.
நீங்க வாங்கிட்டீங்கல்லோ?
இல்ல, வரமில்ல, அவ காய்ச்சல் வரல.
போங்க நிக்கா.
லீலாவதி, மகன் சந்திரன், காய்ச்சலானி வந்துட்டீங்களே. தியானந்தராசா, கௌரி, மாவண்ண நிசாந்தன். ஓ, இந்த லாவெண்டர் பிள்ளை வருதுதான். இதை கொடுங்க. சுசாந்த் பிள்ளை வாங்குங்கம்மா. சுசாந்த் இங்கே சகிதா சைதாயம் வர சொல்லுங்க. அது எங்க உங்களோட சித்தி எங்க? சோனி சோனி எங்க? வர சொல்லுங்க, வரட்டாம சொல்லுங்க. பேர் கூப்பிட்டாங்க. ஆ, இங்க யாரு?
நீ இதை டிஸ்டர்ப்.
சஜீவன், சாந்தாதேவி, சந்திரன்,
எப்படி? ம் இப்படி வா.
ஆனந்தரஞ்சன்,
ம் ம் ம்
மறவன்புலோவில் ஏற்பட்ட வெள்ள அனர்த்தத்தின் காரணமாக வெள்ள அனர்த்தத்துக்காக இந்த உணவுப் பொதிகளை கொண்டு வந்து உலருணர்வு பொதிகளை வழங்கிய திருஞான சம்பந்தர் குடும்பத்திற்கு எங்கண்ட மக்கள் சார்பிலே ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்வோம். பாதிப்புகள் எல்லாம் நல்லா தான் இங்கே முழு இடங்களும் தண்ணிகள் எல்லாம் வந்து பாதிச்சு விவசாய நிலங்களும் எல்லாம் பாதிக்கப்பட்டு தான் இருக்கு.
வீடுகளுக்கெல்லாம் வெள்ளம் உள்ளட்டது.
வீடுகளுக்கு எல்லாம் உள்ளட்டு எல்லாரும் சமையல் சாப்பாடுகள் எல்லாம் கொஞ்சம் ரெண்டு மூன்று நாளாக கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் ஜனம் இருந்தது.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
இருந்து ஓரளவுக்கு இப்போ சீரா சீராக வந்திருக்கு.
ம் கொஞ்சம் சீராக வந்துட்டு என்ன, இனி மழை பெய்யாட்டி கொஞ்சம் வந்துடும்.
ஓ சீராக வந்திருக்கு. இனி மழை பெய்யாட்டிக்கு தப்பலாம், மழை பெய்யுமன்றினம் இன்னும் இருக்குதாண்டினம்.
ஆ மழை. ம் சரி சரி, ஓகே, நன்றி.
ஓகே.
இந்த இடம்
மர மறவன்புலோ மத்தி சாவச்சேரியில் வசிக்கும் மக்களுக்கு
ஓ ஓ
மக்களுக்கு திருஞான சம்பந்தர் குடும்பத்தினர்
ம்
நிவாரணப் பொதிகளை நூற்றி சொச்ச பேருக்கு வழங்கியமைக்கு எமது கிராமத்தின் சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
ம் ஓ ஓ ம் இது அழிஞ்சிட்டு என்ன வயல்? ம் அம்மா, வெள்ள பாதிப்புகள் எப்படி இருக்கு?
வெள்ளத்துக்கான இருக்கிறோம் அப்போ, வெள்ளத்துக்கான இருக்கிறோம்.
என்னண்டு வெள்ளத்துக்காக இருக்கிறீங்க. வீடுகளுக்கு எல்லாம் தண்ணி உள்ளட்டதோ?
வீட்டுக்கு அவ்வளோ பெருசாக எனக்கு தேர்வு இல்லை.
கழுவி கழுவி ஊற்றி கழுவி போனீங்க. ஆ ஆ ஆ இப்போ என்ன வடிஞ்சிட்டு தண்ணி?
ஓ, என்ன செஞ்சது? ஓ, இப்போ வடைஞ்சிட்டு.
இப்போ கொஞ்சம் வடிஞ்சிருக்கு. ஏன்னா வயல்கள் எல்லாம் வடிஞ்சு போய் கிடக்கு.
ஓ, வயல்கள் இல்லாம அங்கே அந்த பக்கம் தான் இன்னும் கூட அழிவு.
அந்த பக்கம் இன்னும் கூட அழிவு என்ன?
ஓ,
ஆ ஆ ஆ இந்த தண்ணியில் ஓடுற இல்லை போலோட என்ன அப்படி அங்கால வயலில் ஓடுது என்ன ஓரளவு?
இதுகளோட. ஓ, அங்க
ஆ ஆ ஆ என்னண்டு இதோட இது இந்த இந்த ரோடும் தண்ணி உண்டு.
நாங்கள்.
வளவுக்குள்ள தண்ணி நிக்குது எங்களுக்கு.
ஆ ஆ ஆ சரி சரி.
ரோட்டால இங்கால வடிஞ்சிட்டுது.
ம் ம் ம்
வீட்டுக்குள்ளால இங்க இவ்வளவு தண்ணி எங்களுக்கு நாங்கள்
ஆ இப்போ ஓரளவு வடிஞ்சிட்டு என்ன வடிஞ்சிட்டு.
இப்போ வடிஞ்சிட்டு, இன்றைக்கு வடிஞ்சிட்டு நல்லா.
ம் ம் ம்
நீங்க நேற்று முந்தின நாள் வந்து பார்த்துருக்கோம்.
பார்த்துருக்கணுமா?
உண்மையா இப்படி வந்து நானா வளவுக்குள்ள தண்ணி நிக்கித்தான்.
ம் ம் ம்
வீட்டுக்கு முத்தத்துக்கு அப்படி இல்லை, முத்தத்துல தண்ணி எல்லாம் இங்கால ஓடிட்டுது.
ஓ ஓ ஓ ஓ ஓ ஆமாம் ஆமாம்.
இன்றைக்கு நல்லா ஓடிட்டு தண்ணி. இன்றைக்கு இப்போ இன்றைக்கு ரோட்டில் தண்ணி இல்லை, மற்ற இடமெல்லாம் அந்த வீட்டை தண்ணி தான்.
ம் ம் எல்லாம் சரி.
ராஜோநாதன்.
லோகநாதனா? சுந்தரம் தேவகி. வனம். அங்கசன் அங்க வாங்க. அண்ணம்மா.
அவ வேணுங்க அண்ணம்மாக்கா அழகா வேணுங்க அண்ணம்மா.
விஜயகுமார். அதான் டிக் பண்ண வேணாம். அண்ணம்மா கொடுக்கலையா? அண்ணம்மா கொடுக்காது. விஜயகுமார். ரஞ்சன் அமுதா. ராசதுரை.
அழகா
சோபா. சோபா இல்லையா? போட்ட கொடுங்க. மயூரி. மைதினி.
அம்மா அம்மா வாங்க.
லதனா.
லவனாண்டி வாங்க. அம்மா அதே வாங்க அக்கா.
மைதினி, நீங்கள் லதனா நீங்களா?
ஒரே வீட்டான இருக்கணும்.
அப்பா டிக் பண்ண இல்லை.
இப்போ நான் கௌசிகன், நித்தி, லதீனா, லதீனா இல்லையா? அமுதலிங்கம், சின்னவன், கேதீஸ்வரன், பிரசாந்தினி, பிரசாந்தினி, ஜெயகலா, மிரேஷ், சுதாகரன், சரஸ்வதி, கிருபானந்தன், பிரேமநாதன், சுதர்சன், ஜெயசோதி, குணராசா,
ஆ
ராசாதி. இந்த நிவாரணம் வந்து மறவன்புலவு மக்களுக்காக திருநா சம திருஞான சம்பந்த குடும்பம் வழங்கினோம்.
பெரியதா? ம் ம் சரி.
சந்திரன், பவிகரன் இல்லையா? விஜயராணி, பௌசியா, விஜயராணி, பௌசிகா இல்லையா? பௌசிகா வாங்க. ராஜேஸ்வரி, ராஜ், பாலசிங்கம், சசிகரன், சசிகரன், பாலசிங்கம், ராஜேஸ்வரி ஆட்டா.
ராஜேந்திர பாலசிங்கம் செய்தாங்க. பாலசிங்கம் ரெண்டு பேரும் நிற்கிறாங்க. ஸ்ரீமதி, ஸ்ரீமதி இல்லையா? காந்திமதி, ஜனார்தனன், ஜெயமதி, தயாவரன், தீபா, தாஸ்,
ஐயா எப்படி வெள்ள பாதிப்புகள் எப்படி இருக்குது உங்களோட இடங்கள்?
கிளியம்மா.
நல்ல வெள்ளம் இப்போ எப்படி இருக்குது?
இப்போ
ஆ போங்க போங்க.
நீங்க தீபா தான்.
இந்த ரோட்டு மூடி பேஞ்சது. ஆ ஆ ம்
தயவு செய்து வாங்கினார்கள் போங்கம்மா, தயவு செய்து.
உங்களோட வீட்டை உள்ளாட்டதோ? உள்ளு
சுந்தரம்,
ம் உள்ளாட்டதா? ஆ ஆ
ராசரூபம் சுந்தரமா, சுபோஷினி, சிலோசினி, சிலோசனா,
எல்லாம் ஒரே பேர் மாதிரி கிட. ஆ ஆ.
சிலோசனா இங்கே இதில் மார்க் பண்ணியிருக்காங்க முதலையும் பவித்ரான்னு சொல்லி மகள் எடுத்ததா? சுமதி, சுமதி கொடுங்க. சுமதி. தர்மராசா, அருட்செல்வம், சுகபூசணி, நஜீவன் வேணும். ஜான்ஸ்,
வேறு இல்லை நிற்கிறார்கள் தராத தனியாக போட்டு இல்லை வேறு யாருக்கு இல்லை தருவது
ஜான், நீங்க ஜான்சன் வாசிக்கிறோம்.
இந்த வான வீரர்கள்
சந்தியா சரி கொடுங்கம்மா. வேறு சந்தியா வாசிட்டேட்டா? ஆ வாசிக்கிறோங்கம்மா. ஜான் சரி. கலைச்செல்வி நிற்கிறவா? கலைச்செல்வி வாணுங்க. தயாளன் இல்லையா? நிற்கிறாங்க. தயாளன் கொடுங்க.